பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து பாகற்காய் செடி. இந்த செடிக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. ரொம்ப உங்களை போர் அடிக்க விரும்பல. நான் உண்மையான ஒரு கதை, உண்மை கதை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இந்த பாவச்செடி இருக்கு இல்லையா, இது எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காய்கறி கடையில் வந்து நல்லா பாகற்காய் வாங்கும்போது இந்த பழமும் இருந்துச்சு. அப்போ நம்ம வாங்கும்போது ஃப்ரீயாக வாங்குறது வந்து தவறான ஒரு செயல். இப்போ நம்ம வந்து அதையும் வெயிட் போட்டு நான் வந்து வாங்கினேன். அதை வெயிட் போட்டு வாங்குறச்ச உங்களுக்கு வந்து கிலோ வந்து 120ங்கும்போது நான் இந்த செடியோட ஷீட் இருக்கு இல்லையா, அந்த காய் வாங்கும்போது அந்த ஃப்ரூட்டு பாவக்காய் பழம் அதையும் சேர்த்தி வாங்கினேன். இப்போ அதை சேர்த்தி வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து நல்லா ரெட்டிஷாக அந்த ஷீடு இருந்தது. அதை வந்து எடுத்து நல்லா காய வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்செப்டுக்காகவே வாங்கினேன். வாங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடியை அந்த பழத்தை வந்து ஒரு 2 நாள் வச்சுருந்து அது இன்னும் கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறமா அதை கட் பண்ணி அந்த ஷீடு எடுத்து காய வச்சு கொஞ்சம் இந்த தண்ணி தொட்டி சோப்பு தொட்டி கட்டி கொடுத்தாங்க இல்லையா கவர்மெண்ட்லேருந்து, அந்த சோப்பு தொட்டி கட்டி கொடுத்ததுல ஜல்லி எல்லாம் ஒரு ஓரமாக போட்டிருந்தாங்க. அந்த ஜல்லியில் வந்து லைட்டாக மண் போட்டுவிட்டு அந்த மண்ணில் தான் இந்த ஷீடை வந்து நான் விதைச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ அழகாக வளர்ந்து பூக்கள் நிறைய வச்சுருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனீயும் வந்து உட்காருது. பிஞ்சு பாருங்கள், எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. இது எல்லாமே வளருமாங்கிறது தெரியல. இது வளருதா இல்லையான்னு பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோலேயும் நான் வந்து இதை வந்து செகண்ட் வீடியோவாக பார்ட் 2ன்னு நான் வந்து நிச்சயமாக போடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக பிஞ்சு நிறைய வச்சுருக்கு பாருங்கள். லீஃபும் நல்லா தழைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இலையெல்லாம் வந்து சுருண்டு சுருண்டு பழுக்க ஆரம்பிச்சிருக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 2 பிஞ்சு வச்சுருக்கிறது பாருங்கள். எத்தனை பிஞ்சுகள் பாப்பாப்பா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 12க்கு மேலே வச்சுருக்கிறது. இந்த இலைகள் தான் ரொம்ப பழுப்பாக இருக்குது. பட் நான் எந்த மருந்தும் யூஸ் பண்ணலை. பாவச்செடிக்கு பொடி மருந்தோ லிக்விடோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் நான் ஆர்கானிக்காகவே வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதனாலயே என்னாச்சு, லீஃபெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆச்சு அப்படின்னாலும் நான் அதை பற்றி கவலைப்படலை. வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையே விட்டுட்டேன். அதே மாதிரி மருந்து யூஸ் பண்ண வேண்டாம், ஆர்கானிக்காகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சும்மா ஒரு ஓரமாக கொஞ்சோண்டு மண்ணில் வந்து இந்த விவசாயம், இது எனது விவசாயம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து லைக் பண்ணி இதுக்கு டெய்லியும் காலம்பரை எந்திரிச்ச உடனே ஒரு வாளி தண்ணி இதுக்கு வந்து வேருக்கு வந்து விட்டுட்டு தான் அடுத்த வேலை. இது பாருங்கள், நீளமான பிஞ்சு எவ்வளோ இது. ஆனால் நான் போட்டது வந்து நீளமான காய் தான், அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது. ஒரே ஷீடு அப்படிங்கிறது வித்தியாசமாக காய் வர்றதுனால பாருங்கள், பூக்கள் வந்து அந்த லாஸ்ட்டில் வச்சுருக்கு பாருங்கள். நல்லா இங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு வெஜிடபிள் அதுக்கு லாஸ்ட்டில் தான் பூ இருக்குது. அதுக்கப்புறம் தான் பூ வந்து விரிய ஆரம்பிக்குது. அந்த பிஞ்சு அப்படியே தான் இருக்குது. இது பாருங்கள், நல்லாயிருக்கு. லீஃப் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குது. இது ஆடி மாதங்கிறதுனால இந்த ஆடியில் வந்து பட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆடி பட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன செடி வச்சாலும் நல்லா வளரும். நீங்களும் வந்து கொஞ்சோண்டு மண் இருக்கிற இடத்துல அல்லது சின்னதாக ஒரு தொட்டி வாங்கி அந்த தொட்டியில் மண் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஷீடு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொடியோடி வளர செடி அந்த மாதிரி ஏதாவது செடிகளெல்லாம் வைங்க, வெஜிடபிள்ஸு. அதை வந்து குழந்தைங்களுக்கு சமையல் பண்ணி கொடுங்க. இந்த காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ லாங்காக இருக்குது. லாங்கான பாகற்காய் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் என்னோடய எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற ஒரு காய் எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் அதில் வந்து ஃபஸ்ட்டு வர்ற ஒரு விதை சாரி ஒரு பழம் காய் அப்படிங்கும்போது அதை வந்து மெயின் வந்து நாங்கள் விதைக்கு தான் விட்டு பழக்கம். அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணவே மாட்டோம். பீக்கங்காய் காய்ச்சதுன்னா அதில் ஃபஸ்ட்டு காய் வந்து விதைக்கு விடணும். சொரக்காய் காய்ச்சது அப்படின்னா அது ஃபஸ்ட்டு விதைக்கு விடணும். பாகற்காய் காய்ச்சது அப்படின்னா அதையும் ஃபஸ்ட்டு காய் வந்து விதைக்கு விடணும்.